மணி வேற ஆகுது, எங்க போனானே தெரியலையே.
என்ன வாட்ச் கட்டாமலே கையை பார்த்துனுக்குறீங்க?
ஆமா வந்துட்டியா?
பேங்க்ல போய் மகளிர் காசு வந்திருக்கு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன், செஞ்சீங்களா? நானும் நாலு நாளா கத்திங்க கிடக்குறேன்.
என்ன பேங்க்குக்கு போ பேங்க்குக்கு போன்ற அவர் எவ்வளவுதான் பணம் எடுக்க சொன்னேன்? ஒரு லட்ச ரூபாயா சொன்னேன்? ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வர சொல்ற. மூணு நாளா பேங்க் லீவு தெரியுமா?
ஏன் லீவு?
ஏதோ ஸ்ட்ரைக் பண்றாங்களா, மூணு நாளா ஸ்ட்ரைக்கு, பேங்க் லீவு.
சரி, நான் ஒன்னேன்னு கேக்குறேன். துப்புரவு தொழிலாளர்கள் குப்பையை கொட்டி ஸ்ட்ரைக் பண்றாங்க, பால் வியாபாரிங்க பாலை ஊத்தி ஸ்ட்ரைக் பண்றாங்க, விவசாயிங்க தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் கொட்டி விவசாயம் பண்றாங்க.
கரெக்டு.
ஆனா இந்த பேங்க்காரங்க மட்டும் எங்க பணத்தை கொட்டி போராட்டம் பண்றாங்க?
ஆமா நல்லா இருக்கா அவன் யோசனை?
போட்டாங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும், நம்மளே பண்ணிட்டு வந்துடலாம்.
எப்படி இவ்வளவு அறிவாளியா இருக்கிறா? ஐயோ, உலகத்துல ரெண்டே அறிவாளிடி, உனக்கு ஜிவி நாயுடு, இன்னொன்னு நீ.
கொட்ட மாட்டாங்களா?
பணம்.
போராட்டம்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான். அவங்க எல்லாம் தரையில கொட்டி போராட்டம் பண்றாங்கல்ல, அதே மாதிரி பேங்க்காரங்க இனிமேட்டு ரோட்ல கொட்டி தான் போராட்டம் பண்ணணும்.
ஆமா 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 ஆமா.
இதை நான் போராட்டம் பண்ண போறேன்.
ம், நீ போராட்டம் பண்ணு, மாவை கொட்டி உன் தலையில நான் போராட்டம் பண்றேன். மாவை உன் தலையில கொட்டி நான் போராட்டம் பண்றேன். வா. ஆ?
அதிகமா பேசாதீங்க, நான் ஏதாவது ஒண்ணு சொன்னா அதை புரிஞ்சுக்கோங்க.
ஆ.
எல்லாரும் ரோட்ல தானே கொட்டுறாங்க.
ஏற்கனவே அவன் சம்பளம் பத்தலன்னு சொல்லி தான் அவன் ஸ்ட்ரைக்கே பண்றான். அந்த பணத்தை வேற ரோட்ல கொட்டி உனக்கு ஸ்ட்ரைக் பண்ணுவாண்டி. நல்லா சொன்னப்போ. ஆ.
இதெல்லாம் வந்து சிந்திக்கணுங்க மக்களே, சிந்திங்க. எல்லாம் ரோட்ல கொட்டி போராட்டம் பண்றாங்க, ஏன் பேங்க்காரங்க மட்டும் பணத்தை ரோட்ல கொட்ட மாட்டாங்க? இதை நீங்க கேட்கணும்.
கேளுங்க, கமாண்ட்ல சொல்லி பதில் சொல்லுங்க. வந்து தூக்கி போட்டு மிதிக்கடி போல.
சரி, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.